முன்னவனே முன்னிற்க முடியாததொன்றுளதோ. இறைவனின் திருவருளால் இன்றைய தினம் இன்று ஒரு பதிவில் நாம் காண இருப்பது, ஒரு முனிவர் வந்து காட்டில் குரங்காக மாறி தவம் செய்து கொண்டிருக்கிறார். அப்போது அந்த பக்கமாக வந்து ஒரு பெண்மணி வராங்க. அவங்க வந்து அவரை பார்க்கும் பொழுது, இவர் என்ன வந்து ஒரு குரங்கு வந்து உட்காந்து தவம் பண்ணிக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி அவங்க பார்த்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, விளையாட்டாக ஒரு பழத்தை எடுத்து அந்த குரங்கு மேலே தூக்கி அடிச்சிடுறாங்க. அப்போது தவம் கலைஞ்சு போயிடுது. அந்த குரங்குலேருந்து அந்த முனிவராக அவர் மாறி, இதே மாதிரி என்னுடைய தவத்தை நீ கலைச்சிட்ட, அதனால் உனக்கு நான் சாபம் கொடுக்குறேன், நீ வந்து என்னைக்கு ஒரு கல்யாணம் பண்ணிக்கணும், இல்லை ஒரு ஆண்மகனை பார்த்து ஆசைப்பட்டு இவர் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நீ என்னைக்கு நினைக்கிறியோ அன்றைக்கி நீ குரங்காக மாறிடுவ அது அப்படின்னு சாபம் கொடுத்துறார். அப்போது அந்த பெண்மணி வந்து அவர்கிட்ட சாப விமோச்சனம் கேட்குறாங்க. ஐயா நான் தெரியாமல் பண்ணிட்டேன், நீங்கள் எனக்கு சாப விமோச்சனம் கொடுங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, நீ குரங்காக மாறி கல்யாணம் பண்ணிட்டா கூட உன்னுடைய கணவர் வந்து உன் மேலே அன்பாக இருப்பார், உங்கள் ரெண்டு பேருக்கும் குழந்தை பிறக்கும், அந்த குழந்தை வந்து ருத்ர அம்சமாக சிவபெருமானின் வடிவமாகவே இருக்கும் அந்த குழந்தை அப்படின்னு சொல்லி அந்த அம்மா முனிவர் வந்து அவருக்கு ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அந்த குழந்தை தான் வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா ஆஞ்சநேயர். அந்த பெண்மணி யாருன்னா அஞ்சனை. அஞ்சனைக்கு பிறந்த மகன்தான் ஆஞ்சநேயர். அவர் வந்து சிறந்த ராம பக்தர், ராம தூதர். அவருடைய ஜென்ம நட்சத்திரம் மூல நட்சத்திரம் அவர் ஆஞ்சநேயர். அந்த ஆஞ்சநேயருக்கு நாளைய தினம் மார்கழி மாதம் மூலா நட்சத்திரமும் அமாவாசையும் வர்ற நாளில் தான் அவர் பிறந்தார். மார்கழி அமாவாசை அன்றைக்கு ஆஞ்சநேயருக்கு சிறப்பு வழிபாடுகள் பூஜைகள் எல்லாம் எல்லா கோயில்கள்லையும் நடக்கும். ஆஞ்சநேயரை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். அவர் வந்து மிகப்பெரிய ஒரு பலசாலி. அதே போல் ஹனுமான் அப்படின்னு சொல்லுவாங்க வடமொழியில். இந்த ஹனு அப்படின்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துக்கு பேர் ஹனுன்னு பேர். நம்ம மூக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதிக்கு ஹனு அப்படின்னு வடமொழியில் பேர். இப்போது சக்திமான் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மான் அப்படின்னா என்ன அர்த்தம்னா அதிகமான அப்படின்னு அர்த்தம் அந்த மான் அப்படின்னா. அதுபோல் அந்த ஹனு அவருக்கு அதிகமாக இருந்ததுனால அவருக்கு ஹனுமான் அப்படின்னு பேர் வச்சாங்க. அதனால தான் ஆஞ்சநேயருடைய அந்த முகம் வந்து குரங்கு வடிவமாக அவர் பிறக்கிறார், சிவபெருமானே வந்து பிறக்கிறார். அப்படிங்கிறனால நாளைய தினம் அந்த அனும ஜெயந்தி அனைவரும் கொண்டாடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும், எல்லாம் நன்மைக்கு.